அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்க கல்வித்துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கும் விழா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெற உள்ளது. இதற்கான செயல்முறைகள் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தாங்க. இது கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் சார்ந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தொடர்பு கொண்டு தகவல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. நேற்றைய தினம் வெளியிட்ட அந்த செயல்முறைகளில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாடு தொடக்க கல்வி சார்நிலை பணி. தொடக்க கல்வி இயக்கக கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அரசு, ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் ஏற்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர் காலிப்பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடி நியமனம் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழன் அன்று சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெறும் பணி நியமன ஆணை வழங்கும் பணி. மாவட்டங்களில் பணிபுரியும் வட்டார கல்வி அலுவலர்கள் வழிகாட்டியாக பணிபுரியும் பணிக்காக பணி ஒதுக்கீடு வழங்குதல் சார்ந்து பார்வையில் நமக்கு அந்த கடிதம்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையின்படி அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட தேர்வில் தகுதி பெற்று மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி நானூற்று முப்பது எண்ணிக்கையிலான பணி நாடுனர்களின் தற்காலிக தெரிவு பட்டியல் பார்வை ஒன்றில் காணும் கடிதம் வாயிலாக பெறப்பட்டுள்ளது. அது சமயம் இடைநிலை ஆசிரியர்களாக நேரடி பணி நியமனம் பெறும் பணி நாடுனர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஆணை வழங்கப்பட உள்ளது. இவ் விழாவானது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது. அதன் பொருட்டு பணி நியமனம் பெறுவதற்கு பணி நாடுனர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் என தோராயமாக ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பணி நியமன ஆணை பெறவுள்ள பணி நாடுனர்களை அவரவர் மாவட்டத்திலிருந்து விழா நடைபெறும் அரங்கி அரங்கத்திற்கு வரவழைக்கும் வகையில் அவர்களை ஒருங்கிணைத்து சென்னை வருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள ஏதுவாக ஐம்பத்தி எட்டு கல்வி மாவட்டங்களில் பணிபுரியும் நோடல் பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர்கள் அனைவரும் அவர்தம் பணி நாடுனர்களை தொடர்பு கொண்டு விழா நடைபெறும் அரங்கிற்கு நல்ல முறையில் அழைத்து வரும் பணியினை மேற்கொள்ளுமாறு ஐம்பத்தி எட்டு நோடல் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர்கள் உடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அதே போல் அவங்க எல்லாருமே இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை எட்டு மணிக்குள் விழா நடைபெறும் அரங்கத்திற்கு வருகை வர வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதே போல் மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இதர பணிகளை மேற்கொள்ளும் பொருட்டு கீழ்கண்டுள்ள மாவட்ட கல்வி அலுவலர்கள் மற்றும் இதர வட்டார கல்வி அலுவலர்கள் அனைவரும் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பதினோரு மணி அளவில் சென்னை தொடக்க கல்வி இயக்குனர் அலுவலகத்திற்கு வருகை தர வேண்டும். அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக யார் யார் அப்படிங்கிற விவரங்கள்லாம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க, நீங்கள் பள்ளியை வந்து தேர்வு செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சார்ந்த பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், அதாவது நோடல் பிஇஓ வந்து உங்களுக்கு வந்து கால் பண்ணி இன்டிமேஷன் வந்து கொடுப்பாங்க. அப்படி இன்கேஸ் கொடுக்கலனாலும் பரவாயில்லைன்னா, ரீச் ஆகலைனாலும் நீங்கள் விழா நடைபெறும் தேதியான இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நீங்கள் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்திற்கு காலை எட்டு மணிக்குள்ளார நீங்கள் வந்து போயிடுங்க. அதே போல் உங்கள் ஃபேமிலி கூட ஒருத்தவங்க வந்து அலோவ் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் அங்கே போனதும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஜாயினிங் டேட் வந்து அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எந்த டேட்டில் ஜாயினிங் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அது மோஸ்ட்லி அடுத்த நாளே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அது காமனாக வந்து சொல்லிடுவாங்க. அவங்க என்ன நமக்கு வந்து வழிகாட்டல் கொடுக்குறாங்களோ அதையே பின்பற்றி எந்த டேட்டில் ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ தவறாமல் எல்லாருமே அதே டேட்டில் ஃபோர்நூன் செஷன்லேயே ஜாயின் பண்ணிவிடுங்க. ஏதாவது நான் இந்த சர்டிஃபிகேட் வாங்கலை, அந்த சர்டிஃபிகேட் வாங்கலை, இல்லை எஸ்ஆர் புக் வாங்கலை, அதனால் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நான் ரெண்டு நாள் கழித்து போகிறேன் அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா சீனியாரிட்டியை பொறுத்த வரைக்கும் டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் ஃபோர்நூன் செஷனாக ஆஃப்டர்நூன் செஷனாக அதுவே இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் எந்த பள்ளியை தேர்வு செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதில் ஏதாவது கான்டாக்ட் நம்பரும் வச்சுருப்பீங்க. அதனால் அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு சொல்லிவிட்டு நீங்கள் க நமக்கு உங்களுக்கு என்னைக்கு வந்து டேட் ஆஃப் ஜாயினிங் சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டில் வந்து ஃபோர்நூன் செஷன்லேயே போயிட்டு சைன் பண்ணிவிடுங்க. டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் சர்வீஸ் ரெஜிஸ்டராக இருக்கட்டும், இல்லை மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் ஆர்டர் வாங்கினதுக்கு அப்புறம் டைம் இருந்தால் அன்றைக்கே வாங்குங்க, இல்லை அடுத்த நாள் வாங்கிக்கலாம். இல்லை பொ இதுக்காகவும் ஜாயினிங் டேட்டு வந்து டிலே பண்ணாதீங்க. எதுக்காகவும் நீங்கள் ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுறதை வந்து டிலே பண்ணவே தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து பொறுமையாக கொடுத்துக்கலாம். அதனால் உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. முடிந்த அளவுக்கு எல்லாருமே அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளார இந்த சென்னையில் விழா நடைபெறும் இட இடத்திற்கு போயிடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முடிந்த அளவுக்கு எல்லாமே கால் பண்ணி சொ இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அவங்க. அப்படி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் இருபத்தி நாலாம் தேதி அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து போயிடுங்க. இந்த தொடக்க கல்வித்துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி நானூற்று முப்பது அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனம் நிறைந்த இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.